இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப அழகான கவர்ச்சியான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. புதனுக்கு சொந்த வீடு என்பதனால இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களும், திருவோதிரை ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் இந்த மிதுன ராசியில் அடங்கும். இந்த ராசியில் பிறந்தவங்க ஒரு சிந்தனை பிரியர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். எளிதில் வந்து தீர்மானித்துருவாங்க. நல்ல ஒரு ஆலோசகரும் கூட. எதித எதுலேயுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காது. ஏதாவது ஒன்று கற்றுக்கணும், ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்களாம் இந்த மிதுனராசி அன்பர்கள் இருப்பாங்க. வேலை கூட பார்த்திங்கன்னா ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை, நிறைய வேலைகளை புதிது புதிதாக கற்று வச்சுருப்பாங்க. எனக்கு இந்த வேலை அப்படின்னா இது தெரியாது அப்படின்லாம் விட மாட்டாங்க. அது எப்படி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்பாங்க. அதையும் நம்ம கற்றுக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஆர்வம், ஒரு அனுபவம் இதெல்லாம் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். மற்றவங்களுக்கு ஆலோசனை வழங்குறதுல இந்த மிதுன ராசி அன்பர்களை அடிச்சிக்கவே முடியாது. எல்லாருக்கும் நல்ல ஒரு ஆலோசகராக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியவங்களும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எதையுமே சிந்தித்து செயல்படுவாங்க. எதை எப்படி சொல்லணும், யாருக்கு எப்படி ஆலோசனை வழங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அடிக்கடி மாறாமல் புதிய பழக்க வழக்கத்தை விரும்பி அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க. நம்ம பு பழமையை ஒரு சிலர்லாம் தேடி போவாங்க. ஆனால் இவங்க வந்து புதுமையை தேடி போகக்கூடியவங்கன்னா நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களை சொல்லலாம். புதிதாக நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு இயல்பாகவே அமைந்துடும். எடுத்த வேலையை அறக்குறையாக விட்டுட்டு செல்வது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவங்களுக்கு இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு பல வேலை தெரிஞ்சவங்க அப்படின்னா இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். அப்படி அடுத்தடுத்த வேலையை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். நிறைய வேலைகளை இவங்க கற்று வச்சுருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த வார கிரக நிலை உங்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரக நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை ஏதாவது வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த வார கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் செவ்வாய் வக்ரகமாகி இருக்கிறார். சுகஸ்தானத்தில் கேது பகவானும் பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் சனியும், தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், ராகு, அயனசைன போகஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. இதனால் இந்த வாரத்தில் என்னென்ன மாற்றங்கள் இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு பண வரத்து ஓரளவுக்கு திருப்தி தர மாதிரி இருக்கும். பணம் இருக்கிறதுனால ஓரளவுக்கு மகிழ்ச்சியான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக இருந்த ஒரு பிரச்சனை இந்த டைமு முடியும். மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு காரியமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விருப்பமானவர்களை இந்த வாரத்தில் சந்திப்பீங்க. அவங்க மூலிமா கூட நல்ல ஒரு மாற்றம் வரும். வாக்கு வன்மை கூட உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். நோயினால் ரொம்ப நாளாக பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அந்த உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அந்த ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு எழுந்து நடமாடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் வியாபாரத்தில் கூட திட்டமிட்டு செயல்படுங்க. உங்களுக்கு சிறப்பான பலனை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பழைய பாக்கி ஏதாவது இருந்தது அப்படின்னா அதெல்லாம் வசூலாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ற பலன் இந்த வாரத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். எதிர்பாராத விதத்தில் பார்த்திங்கன்னா திடீர்னு அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீச போகுது. நல்ல ஒரு அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்க மத்தியில் பார்த்திங்கன்னா உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சால் எல்லாத்தையுமே சமாளிப்பீங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து ஒரு நிம்மதியான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிக்கு எதெல்லாம் முட்டுக்கட்டையாக இருந்ததோ அதெல்லாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்க போகுது. யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்பட்டாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகுவாங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு எடுத்த காரியம் ஒவ்வொன்றாக அதுவும் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கையில் காசு பொருள் இல்லையே என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி புலம்பிகிட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு பதவியோ அல்லது ஏதாவது ஒரு கிடைக்கக்கூடிய யோகம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வா வாரத்திலேயே அமையும். அதனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்படுவீங்க. தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் ஒரு விதமான பயமும் பதட்டமும் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். இந்த டைமு நீங்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்காலம் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். ஆசிரியருடைய உதவியும் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். மிதுன ராசியில் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் பல விதத்துலேயும் உங்களுக்கு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மற்றவங்களுடைய பிரச்சனைக்கு கூட இந்த டைமு நீங்கள் வாதாடி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இந்த மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பழைய பாக்கி ஏதாவது இருந்தது அப்படின்னா கூட அதெல்லாம் வசூலாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. தேவையான பண உதவி கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவாங்க. அதன் மூலிமா உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிலுவையில் இருந்த பணம்லாம் கூட இந்த வாரத்தில் வசூலாகும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவும் கிடைக்கும். மேல் அதிகாரிகளும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சக ஊழியர் மத்தியில் உங்களுடைய எதிர்பார்ப்பு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த வாரத்தில் குடும்பத்தோடு எங்கேயாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். உறவினர்கள் வருகையால் ரொம்ப ம மகிழ்ச்சியான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் கூட ஏதாவது சுபகாரியம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் உங்களுடைய பூர்வீக சொத்து பூர்வீக நிலம் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுவையான உணவு கிடைக்கும். உங்களுடைய மனோபலம் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் புதிய நண்பர்கள் அறிமுகமாவாங்க. அவங்க மூலமாக சில உதவிகள்லாம் இந்த டைமு கிடைக்கும். நல்ல ஒரு வருமானமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க.
வண்டி வாகனத்தில் செல்லும்போது அல்லது இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீண் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அலைச்சலுக்கு ஏற்ற வருமானமும் இந்த டைமு கிடைக்கும். எதிர்பார்த்த காரியம் ஒன்று வெற்றியாக அமையக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. எதிர்பாராத உதவிகளும் இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் வியாபாரத்தை தொடங்கிட்டு அதற்கு போதுமான வருமானம் இல்லையே, யாருக்கிட்ட போய் உதவி கேட்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் திடீர்னு ஒரு உதவிகரம் நீட்டும். அதனால் இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சியான வாரமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீரணும் அப்படின்னா நரசிம்மருக்கு தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வீண் மன அலைச்சல் அல்லது மனோபயம் இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு அருகில் ஏதாவது நரசிம்மர் ஆலயம் இருக்குது அப்படின்னா தீபம் ஏற்றி தரிசனம் செய்துட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். முடிந்தால் சனிக்கிழமையில போய் நரசிம்மருக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டு பாருங்கள். நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும்.